இந்த வருஷம் தொடர்ந்து அடுத்தடுத்து இறப்பா வந்துட்டு இருக்கு. nethrun அவருக்கு அப்புறம் சீரியல் பிரபலங்கள் இப்படி இருந்தது எல்லாருக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அடுத்து என் கூட அவரு நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அதனாலதான் நீக்கப்பட்ட ஒரு விஷயத்தை இப்ப எஸ் வி சேகர் அவரு சொல்லியிருக்காரு. என்னது, வசூல் ராஜா படத்துல இருந்த இந்த நடிகர் இறந்துட்டாரா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தடுத்து சீரியல் பிரபலங்களோட இறப்பு எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியும் சோகத்தையும் கொடுத்திருக்குன்னு தான் சொல்லணும். சொல்ல போனா nethrun அவர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போனாரு. சீரியல் நடிகர் nethrun அவருடைய இறப்புக்கு அப்புறமா அடுத்தடுத்த அதிர்ச்சியான செய்திகள் வந்துட்டு இருக்குன்னு ரசிகர்கள் அதிர்ச்சியில இருக்க காரணம் திடீர்னு ravikumar அவர் இறந்த செய்தி வந்ததும், அடுத்து ரொம்ப நல்லா இருந்த ஸ்ரீதரன் அவர் இறந்த செய்தி வந்ததும் தாங்க. ஸ்ரீதரன் அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டுதான் காலமாயிருக்காரு. அது ரொம்பவே எல்லாருக்கும் வேதனையை கொடுத்திருந்துச்சு. ஏன்னா valliyin velan இந்த சீரியல்ல ரொம்ப நல்லா நடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு நடிகர் marimuthu அவர்கள் எதிர்நீச்சல் சீரியல்ல எப்படி வந்து நல்லா நடிச்சுக்கிட்டு இருந்த சமயத்துல திடீர் மாரடைப்பால காலமாயிட்டாருன்னு ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்துச்சோ, அதே போலதான் இப்ப ஸ்ரீதரன் அவருடைய இந்த செய்தியும்னு சொல்லலாம். அவரும் நல்லா நடிச்சிட்டு இருந்தாரு. திடீர்னு அவருக்கு இந்த மாதிரி ஒரு சோகத்தை வந்து கடவுள் கொடுத்துட்டாரு. ரொம்ப வேதனையா இருந்துச்சு. அவங்க குடும்பத்துக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னே தெரியலன்னு பிரபலங்கள் எல்லாம் ரொம்ப உடைஞ்சு போனாங்க. ஆக்டர் அர்ணவ் அவர் கூட ரொம்ப வேதனைப்பட்டு ஸ்ரீதரன் அவருக்கு வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்ச ஒரு புகைப்படத்தை பதிவிட்டிருந்தாரு. அது எல்லாருக்குமே ரொம்ப சோகத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த திடீர் இறப்பு ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. என் படத்துல, அதாவது இந்த படத்துல இவர் நடிச்சா நான் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு எஸ் வி சேகர் அவரு நடிக்கிறதுனால siddharth அவரு இப்படி ஒரு விஷயத்த சொன்னாரா அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியாகி போய் என்ன காரணம் அப்படின்னு ரசிகர்கள் கேட்டாங்க. siddharth அவர் பாத்தீங்கன்னா டெஸ்ட் அப்படிங்கிற படத்துல நடிக்கும் போது எஸ் வி சேகர் அவரு நடிச்சா நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாராம். இத பத்தி sashikanth அவரு சொல்லியிருக்காரு. ஏன்னு கேட்டதுக்கு siddharth அவர் வந்து ஒரு மோடி எதிர்ப்பாளர், நீங்க ஒரு மோடி ஆதரவாளர், அதனால அவர் உங்களோட நடிச்சா அவரை சோசியல் மீடியால ட்ரோல் பண்ணுவாங்கன்னு பயப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது என்ன குழந்தைத்தனமா இருக்கே அப்படின்னு எஸ் வி சேகர் அவரு கேட்டிருக்காரு. இல்ல சார், அவர் இது சம்பந்தமா என்ன டெய்லி டார்ச்சர் பண்றாரு அப்படின்னு sashikanth அவரு சொல்லியிருக்காரு. நான் விலகணும் அப்படின்னா siddhartha எனக்கு ஐம்பது லட்சம் பணம் தர சொல்லுங்க அப்படின்னு எஸ் வி சேகர் அவர் சொன்னதும் உடனே அவர்கிட்ட போய் பேசிட்டு வர்றதா கிளம்புன sashikanth அவரு ரெண்டு நாட்களுக்கு அப்புறமா ஒரு கடிதம் அனுப்பி கதையில கேரக்டர் மாறிட்டதாகவும் அதனால இந்த படத்துல உங்களை நடிக்க வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாராம். இதனால அந்த படத்துல நடிக்கிற வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டோன்னு எஸ் வி சேகர் அவர் வந்து சொல்லியிருக்காரு. ரொம்ப ஆதங்கத்தோட ஒரு ட்வீட்டை போட்டு இந்த விஷயத்த அவரு சொல்லியிருக்காருங்க. என்ன இருந்தாலும் இப்படி எல்லாம் பண்ணாதீங்க, ஒரு வாய்ப்பு எல்லாருக்குமே அது மிகப்பெரிய விஷயமா இருக்கும், அதை யாரும் கெடுத்து விடாதீங்க அப்படின்னு எல்லாம் கூட ரசிகர்கள் நிறைய கருத்துக்களை அவருக்கு ஆதரவா பதிவிட்டுட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, வசூல் ராஜா படம் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு படங்க. பயங்கரமான ஒரு ஃபன், சொல்ல போனா ரொம்ப சென்டிமெண்டோட சேர்ந்து ஒரு சில கருத்துக்களையும் சொல்லியிருப்பாங்க. இந்த படத்துல பாத்தீங்கன்னா சாம்பு மவன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பயங்கர ட்ரெண்டான ஒரு கேரக்டர். ஒரு சில காட்சிகள் வந்தாலும் இவரோட நிஜ பெயர் rathnasabapathy. இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு ரீசெண்டா சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு நபர் சொல்லியிருந்தாரு, சபாபதி அவரு என்னோட சகோதரரோட கிளாஸ்மேட், அவர் ஒரு விபத்துல இறந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு நியூஸை சொல்லியிருந்தாரு. இது எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருந்துச்சு. ஆனா அந்த படத்துல அவரோட ஆக்டிங் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம cinesamugam channel கூட இணைஞ்சிருங்க.